பாஜக அதிமுகவை முழுமையாக விழுங்கி விட்டது. பாஜகவோடு எக்காலத்திலும் கூட்டணி இல்லை என்று சொன்ன புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய கூற்றுக்கு எதிராக எங்களுடைய ஆட்சியை காப்பாற்றி கொடுத்ததே பாஜக தான். தங்களுடைய பிரின்சிபல்ஸை ஒட்டுமொத்தமா அப்படி விட்டு கொடுத்துட்டு பாஜகவினுடைய கைக்கூலியாக மாறுவாரா? மூன்று முக்கியமான விஷயங்களை எடப்பாடி அவர்கள் செஞ்சிருக்காரு. இடஒதுக்கீடு விவகாரத்தில் மட்டும் அதிமுக மீது தொடர்ச்சியாக அவங்களுக்கு காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒவ்வாமையா இருக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனல்ல அரசியல் குறித்த பல்வேறு விடயங்களை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான தலைப்பை எடுத்தால போறோம். என்ன தலைப்பு அப்படின்னாக்கா, சமீப காலங்களில் சில வருடங்களாக அதிமுக மீது வைக்கப்படுகிற ஒரு விமர்சனம் குறித்து தான் நம்ம வந்துட்டு டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உண்மையிலேயே அந்த விமர்சனத்தில் 100% உண்மை இருக்கிறதா, இல்லை வந்து அரசியலுக்காக அந்த விமர்சனம் வைக்கப்படுதா அப்படிங்கிற மாதிரி நம்ம உடைச்சி பேச போகிறோம். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. என்ன விமர்சனம் அப்படின்னாக்கா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அதிமுக பாஜகவிற்கு ஆட்பட ஆரம்பித்து விட்டது. பாஜகவினுடைய சிந்தனையை செயல்படுத்தும் இயக்கமாக மாறிவிட்டது. பாஜக அதிமுகவை முழுமையாக விழுங்கிவிட்டது. அதிமுக தன்னுடைய கருத்தியலிருந்து, தன்னுடைய விழுமியங்களிலிருந்து, திராவிட சிந்தனையிலிருந்து முற்று முதலுமாக விலகிவிட்டது. இது போன்ற விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுது. பொதுத்தளத்தில் திமுகவை சார்ந்தவர்கள் யாரோ அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்கனாக்கா அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னாக்கா காலங்காலமாக திமுகவினுடைய ஒற்றை எதிரி கடந்த 50 ஆண்டுகளாக அரசியல் எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் வந்துட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப அதிமுகவுக்கு எதிராக தொடர்ச்சியாக ஏதோ ஒரு நெரேட்டிவை செட் பண்ண வேண்டிய கட்டாயம்ங்கிறது திமுகவுக்கு இருக்கு. அது சரியோ தப்போ, உண்மையோ பொய்யோ, இப்படியாகத்தான் ஒரு அரசியல் கட்சி களமாடும். அது அதிமுகவும் செய்யும், திமுகவும் செய்யும். ஆனா ஒரு அரசியல் கட்சியை தாண்டி, திமுகவை தாண்டி இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் இப்படியான விமர்சனங்களை வந்துட்டு அதிமுக மீது வைக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அதிமுக கிட்டத்தட்ட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அமித்ஷாவினுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்கு வந்துடுச்சு. இந்த தலைவர்கள் எல்லோரும் அமித்ஷாவை போய் சந்திக்கிறார்கள், பாஜகவோடு கூட்டணி வைக்கிறார்கள். பாஜகவோடு எக்காலத்திலும் கூட்டணி இல்லை என்று சொன்ன புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய கூற்றுக்கு எதிராக நடக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா பாஜகவோடு எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை என்று சொன்ன ஜெயலலிதா அவர்களே வந்துட்டு பிற்காலத்துல பாஜகவோட கூட்டணி வச்சாங்க அப்படிங்கிறதான் வரலாறு. அப்ப இது மட்டும்தான் காரணமா? இந்த அமித்ஷா கூட நடக்கிற சந்திப்புகள் கிட்டத்தட்ட அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல வந்துட்டு பாஜக தலையிடுது அப்படின்னு சொல்றதாலேயே வந்துட்டு முழுவதுமாக அதிமுக வந்து தன்னுடைய விழுமியங்களிலிருந்து விலகிடுச்சா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கான ஒரு டீட்டெயில்டு வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தொடக்கத்தில் குறிப்பிட்ட மாதிரி பாஜக வந்துட்டு அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களை தலையிடுதா அப்படின்னு ஆராய்ச்சி பார்க்குறப்ப ஏதோ ஒரு வகையில் பாஜக அந்த கட்சியினுடைய உட்கட்சி விவகாரத்தை தலையிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம சொல்லல, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களே ஒப்புதல் வாக்கு மூலமாக அளிக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் எடப்பாடி அவர்கள் மேடையில் பேசுகிற பொழுது பாஜக எங்களுக்கு எந்த வகையிலும் தீங்கு செய்யலை, எங்களுடைய ஆட்சியை காப்பாற்றி கொடுத்ததே பாஜக தான், அதற்கு நாங்கள் வந்துட்டு நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு. ஏதோ ஒரு வகையில் இன்டர்மீடியேட்டரா பஞ்சாயத்துதாரரா எங்களுடைய பிரச்சனைகளுக்கு நடுவில் பாஜக வந்திருக்கு, தலையிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் முற்று முதலுமாக அதிமுகவை தன்வசப்படுத்தி விட்டதா, பாஜகவுடைய சிந்தனையை வந்துட்டு அதிமுகவுக்கு உட்புகுத்தி விட்டதா, அப்படியாக டேக் ஓவர் பண்ணிடுச்சா அப்படின்னு பார்க்கிறப்ப 24ல எடப்பாடி ஒரு முடிவெடுக்கிறார். பாஜகவோடு நாங்க நிற்கல, கூட்டணி வைக்கல, நாங்க விலகி நிற்கிறோம், தனித்து நிற்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறார். அப்போ உண்மையிலேயே பாஜகவினுடைய ஆக்டோபஸ் கரங்கள் வந்து அதிமுகவை இறுக பிடிச்சிருந்ததுனாக்கா அப்படியாக எடப்பாடி ஒரு முடிவு எடுத்திருக்க முடியுமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா பாஜகவிற்கு மிக முக்கியமான தேர்தல் 24 தேர்தல். 24 தேர்தலில் மூன்றாவது முறையா வென்றாக வேண்டும்ங்கிற கட்டாயத்தில் பாஜக இருக்கு. அப்ப 10 ஆண்டுகள் ஆன்டி இன்கம்பன்சி, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஸ்டேட்ல என்டிஏ கூட்டணி எப்படியாவது வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறது தான் அமித்ஷா மோடி இரட்டையனுடைய ஒரே இலக்கா இருந்துச்சு. இந்த ஒரு இலக்குல வந்து பாத்தீங்கன்னாக்கா பயணிக்கிறப்ப இங்க எடப்பாடிங்கிறவர் வந்து தேவைப்படுறாரு. ஆனா எடப்பாடி வந்து அதற்கு இசைந்து கொடுக்கவே கிடையாது. எப்படியாக எடப்பாடிக்கு தூது விடப்பட்டது, எவ்வளவு தூரம் போயிட்டு வந்துட்டு எடப்பாடிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் மூடப்படவில்லை அப்படிங்கிற மாதிரி பல்வேறு வடிவங்கள்ல அவருக்கு அழைப்பு விடுத்து பார்த்தாங்க. ஆனா வந்து பாஜகவோடு கூட்டணி இல்லைங்கிறத எடப்பாடி தெரிவிச்சிட்டார். அப்ப அந்த எக்ஸ்ட்ரீமிட்டியை அதிமுக மேல காமிக்க முடியல. மற்ற மாநிலங்களில் ஒரு சிவசேனா கட்சி மீதோ இல்லை வந்து தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மீதோ காண்பித்த அந்த எக்ஸ்ட்ரீமிட்டியை இல்லை ஷிண்டேக்களை உருவாக்கி அந்த கட்சியை பிளக்க முடிந்தது என்றால் அப்படியாக அதிமுகவை பிளந்தெடுத்து அப்படியே அந்த தொண்டர்களை கன்சியூம் பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பாஜகவுக்கு சுத்தமாக இல்லைங்கிறத பார்க்குறோம். அது நடக்காதுங்கிறத இந்த அரசியல் சூழல் காமிக்குது. என்னதான் வந்துட்டு பாஜகவுடைய ஆதிக்கம் வந்துட்டு அதிமுக மேல இருக்குன்னு சொன்னாலும் கூட எப்படி அதிமுக செயல்பட்டு இருக்கிறது, அதிமுகவுடைய இயங்கியலுங்கிறது எப்படி இருந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ எடப்பாடி பொறுப்பேற்ற பிறகு, எடப்பாடி கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார் இல்லையா? அப்போ அந்த 4.5 ஆண்டுகளில் அவர் என்ன செஞ்சிருக்காரு? அப்படியாக ஒரு இன்ஸ்டிடியூஷனை, ஒரு இயக்கத்தை, ஒரு மாபெரும் இயக்கம், அந்த இயக்கத்துக்குன்னு ஒரு இயங்கியல் இருக்கு, திராவிட பாரம்பரியத்தில் திராவிட சிந்தனையோட திராவிட கருத்தியலோட பயணப்பட்டிருக்கு. அவங்களுடைய தலைவர்கள் அப்படியாகத்தான் அந்த இயக்கத்தை கட்டமைச்சிருக்காங்க. அந்த இயக்கத்தின்பால் வந்த ஒரு தலைவர் வந்துட்டு தங்களுடைய பிரின்சிபல்ஸை ஒட்டுமொத்தமாக அப்படி விட்டு கொடுத்துட்டு பாஜகவினுடைய கைக்கூலியாக மாறுவாரா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படியாக மாற முடியாது. அதற்கு அந்த இயக்கமும் இசைந்து கொடுக்காது, அந்த இயக்கத்தில் உள்ளவர்களும் இசைந்து கொடுக்க மாட்டாருங்கிறதுக்கு எடுத்துக்காட்டி இப்போ நான் சொல்ல போற விஷயங்கள் தான். அப்ப திராவிட கட்சி அப்படின்னாலே, திராவிட இயக்கங்கள் அப்படின்னாலே அதற்கான அடிப்படை வந்து சமூக நீதி. சமூக நீதினா என்ன அப்படின்னாக்கா, இந்த சமூகத்துல காலங்காலமாக வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் அல்லது சமதளத்துல எல்லோரோடும் சேர்ந்து போட்டி போட முடியாதவர்கள், ஈக்குவலா அவங்களோட சேர்ந்து போட்டி போட முடியாதவர்களை வந்துட்டு சமூக நீதி அடிப்படையில் உயர்த்துறது, அவங்களுக்கும் தனி இடஒதுக்கீடு கொடுக்கறது, ரெப்ரசன்டேஷனை கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு தான் வந்துட்டு சமூக நீதியை நம்ம காலங்காலமாக நிலைநாட்டிக்கிட்டு இருக்கோம். அப்போ சமூக நீதி பார்வைங்கிறது வந்து பல்வேறு வடிவங்களில் பல்வேறு கோணங்களில் செயல்படுத்தப்படுது. அதில் மிக முக்கியமான விஷயம் இடஒதுக்கீடு. அதை பற்றி மட்டும் நான் பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுடைய புரிதலுக்காக. எடப்பாடி வந்து திராவிட கருத்தியலுக்கு ஆட்படவே இல்லையா, பாஜகவினுடைய கருத்தியலுக்கு ஆட்படி தான் இயங்கினாரா அப்படின்னு பார்க்கும் பொழுது அப்படியாக இயங்கவில்லை, அந்த கட்சி செயல்படவில்லைங்கிறதுக்கு உதாரணங்களா நான் மூன்று முக்கியமான விஷயங்களை எடப்பாடி அவர்கள் செஞ்சிருக்காரு இடஒதுக்கீடு விவகாரத்தில் மட்டும். அதை மட்டும் நான் உங்களுக்கு குறிப்பிடணும்னு ஆசைப்படுறேன். முதல்ல வந்துட்டு உங்க எல்லாருக்கும் தெரிந்தது தான் 7.5% ரிசர்வேஷன். 7.5 ரிசர்வேஷனை கொண்டு வரணும் அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒருத்தன் வந்து நகரணும்னாலே அவன் வந்து நிச்சயமா திராவிட தலைவனாகத்தான் இருக்க முடியும். ஏதோ ஒரு பாஜக காரனா இருக்கான், இல்லை பாஜகவினுடைய சிந்தனைக்கு ஆட்பட்டவனா இருக்கிற ஒரு ஆளால வந்துட்டு, இல்லை அந்த கட்சி உண்மையிலேயே அதிமுக விழுங்கி இருந்ததுனாக்கா 7.5 ரிசர்வேஷனுக்கு எடப்பாடி போயிருப்பாரா அப்படிங்கிற கேள்வியை உங்ககிட்டயே விட்டுறேன். நீட்டுக்கு எதிராக அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் போராடினாங்க, அதன் பிறகாக வந்த எடப்பாடி அவர்களும் போராடினாங்க. யாருக்கு எதிராக போராடினாங்க அப்படின்னாக்கா இந்த மத்திய அரசுக்கு எதிராகத்தான். யாருக்கு இவங்க ஆட்பட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களோ அந்த மத்திய அரசுக்கு எதிராக, அந்த மோடிக்கு எதிராக, அந்த அமித்ஷாவுக்கு எதிராகத்தான் நீட்டுக்கு எதிராக போராடுறாங்க. நீட் வந்து எடப்பாடி ஆட்சியில் வந்துடுச்சு. எப்படி வந்துச்சு? இதை யாரும் வந்துட்டு பேச மாட்டாங்க. நீட் எப்படி வந்துடுச்சு? சுங்கச்சாவடி வழியாக ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலும் கட்டணம் கட்டி டெல்லியிலிருந்து கொண்டு வரப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது கொஞ்சம் நகைச்சுவைக்காக சொல்றேன். ஏன் இதை கேட்குறேன்னாக்கா, நீட் வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய உத்தரவு. அப்ப நீட்டுக்கு விலக்கு வாங்கி வைத்திருக்கிறது அதிமுக அரசு. இதனுடைய விவகாரங்கள் முறையீடுகள் வந்து நீதிமன்றத்தில் நடக்கிற பொழுது ஒரு மாநிலத்துக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் எக்ஸ்க்ளூசிவாக விலக்கு கொடுக்க முடியாது, அது தவறாக போயிடும், மற்ற மாநிலங்களும் இதை கோரி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த விலக்கை வந்து நீக்கிறாங்க. அப்போ கட்டாயம் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இங்கே வந்துட்டு நீட் தேர்வு நடத்தப்படணும் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாகுது. இந்த சூழ்நிலைக்கு தீர்வு காண்றதுக்கான ஒரு முயற்சியை அதிமுக எடுக்குது. அப்படியாக வந்தது தான் 7.5% ரிசர்வேஷன். அதைத்தான் இன்று வந்து ஒப்புதல் வாக்கு மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வந்துட்டு கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருனாக்கா, நாங்கள் வந்து நீட் தேர்வை விலக்கு பெற்று தரோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம், ஆனால் எங்களால் முடியல. ஆனால் இன்னைக்கு எங்களால் பெற முடியல, ஏன்னா சட்டப்பூர்வமாக சாத்தியக்கூறுகள் இல்லைங்கிறது தான் அவர் இப்படியாக சொல்லியிருக்காரு. மீண்டும் வந்துட்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து அதை செய்து தருவோம் என்று இன்று குறிப்பிடுகிறார். ஆனால் இந்த நீட் என்கிற குழந்தையை பெற்றெடுத்ததே காங்கிரஸ் திமுக தலைமையிலான மத்திய அரசு தான் என்பது வேறு ஒரு கதை. அது காந்தி செல்வன் கையெழுத்திட்டு தான் அந்த நீட்டுங்கிற குழந்தையே பிறந்தது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக வேறு சில வீடியோக்களில் டிஸ்கஸ் பண்ணலாம், அதை விட்டுருங்க. ஆக இப்படியாக ஒரு ரிசர்வேஷனை கொண்டு வராரு அப்படின்னாக்கா அது எப்படி வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு பாஜகவுக்கு ஆட்பட்டு இருக்கும் பொழுது கொண்டு வர முடியும்? ஆளுநர்கிட்ட போறப்ப ஆளுநர் வந்து அந்த மசோதாவுக்கு கையெழுத்திட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனடியாக ஆர்டிகல் 162 பயன்படுத்தி இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் வந்துட்டு இந்த சட்டத்தை உருவாக்குறாரு, இந்த 7.5 ரிசர்வேஷனை கொண்டு வராரு. அப்ப இப்படியாக செயல்படக்கூடிய ஒரு இயக்கம் வந்துட்டு அந்த சிந்தனையிலிருந்து விலகிடுச்சின்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து தங்களுடைய ஆட்சி காலத்துல கொண்டு வந்தாங்க. அது 3% கொண்டு வரப்பட்டது. அதை வந்து 4% உயர்த்துறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்ப மாற்றுத்திறனாளிகள் யாரு? மாற்றுத்திறனாளிகளால வந்துட்டு நம்மளோட சமதளத்துல போட்டியிட முடியுமா? போட்டியிட முடியாது. அதற்காகத்தான் அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. அப்ப அதை 1% கூட்டி உயர்த்தி கொடுக்கிறார். அப்படியான சிந்தனை ஒருவருக்கு பிறக்குதுனாக்கா அவர் எப்படி பாஜகவிற்கு ஆட்பட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த சிந்தனை உரியவர் வந்துட்டு எப்படி வந்துட்டு திராவிட சிந்தனை அற்றவராக இருக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. மூன்றாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டா. ஸ்போர்ட்ஸ் கோட்டான ஒரு விஷயத்தை உருவாக்கி 3% இடஒதுக்கீடை வந்துட்டு எடப்பாடி அவர்கள் கொண்டு வராரு. இன்னைக்கு இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் 4 விளையாட்டு வீரர்களுக்கு வேலை வாய்ப்பை இன்னைக்கு கொடுத்துட்டு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவின் அடிப்படையில் அந்த வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டது என்று தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில், தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வந்துட்டு போட்டிருக்காரு. அப்ப இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்த இடஒதுக்கீடு தான் எத்தனை பேருக்கு தெரியும்? இவர் வந்து திராவிட விழுமியங்களிலிருந்து விலகி இருந்தா இந்த 3 இடஒதுக்கீடுகளை கொண்டு வந்திருக்க முடியுமா? நான் வந்து வெறும் இடஒதுக்கீடு அடிப்படையில் மட்டும் அவங்க செய்த சமூக நீதி வேலைகளை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படியாக ஒரு அரசியல் கட்சி, ஒரு இயக்கம் வந்து செயல்பட்டு இருக்கிறது, 4.5 ஆண்டுகள் செயல்பட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அப்படின்னு பொழுது அது எப்படி வந்துட்டு பாஜகவுக்கு ஆட்பட்டு விட்டது, திராவிட கருத்திலிருந்து விலகி விட்டது அப்படின்னு குறிப்பிட முடியும்னு எனக்கு தெரியல. ஏன் திடீர்னு இந்த வீடியோ அதிமுக குறித்து ஏன் பேச வேண்டிய கட்டாயம் வருதுனாக்கா, அதிமுகங்கிற கட்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடந்த 50 ஆண்டுகளில் பெரும்பான்மையான ஆண்டுகளை வந்து அதிமுக தான் ஆண்டிருக்கு. கிட்டத்தட்ட வந்துட்டு double the years of DMK ruling அப்படிங்கிறது தான் அதிமுகவுடைய ஹிஸ்டரியாக இருக்குது. திமுக ஆண்டதை விட 2 மடங்கு அதிகமாக ஆண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி, மக்களால் 30 ஆண்டுகளுக்கு மேலே முதன்மைப்படுத்தப்பட்டு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கப்பட்ட ஒரு கட்சியை வந்துட்டு போகிற போகல இப்படியாக அந்த கட்சி இயங்குது, திராவிட விழுமியங்கள்லேருந்து கருத்தியலிருந்து விலகிடுச்சு அப்படின்னு சொல்றதை வந்துட்டு நம்ம அப்படியே ஏற்றுக்க முடியாது இல்லையா? இதற்கு பல்வேறு உள்நோக்கங்கள் அப்படியாக பேசுகிறவர்களுக்கு இருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக அதை தாராளமாக செய்யலாம். ஏன்னா திமுகவுடைய நோக்கம் என்பது அதுவாகத்தான் இருக்கும். என்ன நோக்கம்னாக்கா திமுகவுக்கு வந்து அதிமுகவை அழுத்தணும், அதிமுகவும் அதே போல திமுகவுக்கு எதிராக பல்வேறு நெரட்டிவ்ஸ்களை செட் பண்ணலாம். அப்போ இது ரெண்டும் அவங்க ரெண்டு பேரும் நடக்கக்கூடிய இயல்பான விஷயம். ஆனால் பொதுத்தளத்தில் இயங்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் சிலர் வந்துட்டு அதிமுகவுக்கு எதிராக இப்படியான விமர்சனங்கள் வைப்பதன் மூலமாக அவங்களுடைய உள்நோக்கம் என்னவென்பது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்ப அதிமுக மீது தொடர்ச்சியாக அவங்களுக்கு காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒவ்வாமையா இருக்கலாம், அல்லது தவெக மாதிரியான ஒரு கட்சி வந்துட்டு திமுக எதிராக வரணும், அதிமுக முற்றிலுமாக காணாமல் போக செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான விடயங்களுக்கு அவங்க ஆட்பட்டு இருக்கலாம். ஆக அது நடக்குமா நடக்காதாங்கிறதுலாம் வேற காரியம். ஏன்னா அதிமுக மாதிரியான கிரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டியை அப்படியாக வேரோடு புடுங்கி எறிவதுங்கிறது வந்துட்டு அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது, சாத்தியம் இல்லாத ஒன்றுங்கிறது அடிப்படை அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அப்போ இதையெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்போ எடப்பாடி தலைமையிலான அதிமுக திராவிட சிந்தனைக்கு ஆட்பட்டு சமூக நீதி கூறுகளை தாங்கி எந்த வேலைகளையும் செய்யவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விடை சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோவே நம்ம வந்துட்டு முயற்சி எடுத்து பண்றோம். அந்த வகையில் இப்போ ஜெயலலிதா அவர்கள் செய்ததையோ இல்லை எம்ஜிஆர் அவர்கள் செய்ததையோ கூட ஒத்துப்பாங்க. எடப்பாடி அவர்கள் மீது ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களே, எடப்பாடி எதுவுமே செய்யலை அப்படிங்கிறது. அப்போ அதை தோலுரிக்க வேண்டிய கட்டாயம் ஒரு ஊடகவியலாளனா எனக்கு இருக்கிறதா நான் பார்த்தேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.